திரு வில்சன், உங்க கோணம் என்ன இதுல?
அதாவது இப்போ நீங்கள் தலைப்பு வச்சிருக்க வந்து திமுகவுடன் மோதப்போவது யார், இது தலைப்பு இருக்குது. இப்போ திமுகவுடன் மோதப்போவது அல்டிமேட்டாக அதிமுக, இது நம்பர் 1, எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ஓகே,
அடுத்தது bjp அதிமுகவோட மோத போகிறது. அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தவெக திமுகவோட மோத போகிறது. நாம் தமிழர் கட்சி திமுகவோட மோத போகுது. இது வந்து எழுதப்படாத விதி, இது எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை நான் கேட்கறது பிரைமரி சேலஞ்சர் யாரு?
இவங்க இல்லை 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 அதுதான் நீங்கள் அப்படி கேட்கல.
பிரைமரி சேலஞ்சர்.
இதில் என்னென்னா திமுகவோட மோத போவது யாருன்னு கேட்டிருக்குது. இதில் வந்து இவங்க 2 பேராக சேர்ந்து மோத போகிறாங்களா, 3 பேராக சேர்ந்து மோத போகிறாங்களா, இல்லை தனித்தனியாக மோத போகிறாங்களா, இது ஒரு கேள்வி. இது வந்து எப்படின்னா யதார்த்தமாக இவர்கள் தான் மோத போகிறார்கள். சேர்ந்து மோதுறாங்களா சேர்ந்து மோதலையா, இதுதான் கேள்வி. ஆனால் மோத போகிறது நிச்சயம். அப்போ இந்த கேள்வி வருதுன்னா வேற ஏதோ எதிர்பார்க்காத யாராவது ஒருத்தர் திமுகவோட மோத போகிறாங்களா, இல்லை ஸ்டாலினோட மோத போகிறாங்களா, இந்த கேள்வி வந்து அப்போ எதிர்பார்க்காத ஒன்று இருந்தால்தான், சந்தேகம் இருந்தால்தான் இந்த கேள்வி எழும். அப்படின்னா எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, ஒருவேளை தாபேக்காவோ இல்லைன்னா ஃபோன் பண்ணி பேசின rahul gandhi யோ congress ஓ ஒருவேளை அந்த மாதிரி தடம் மாறி ஒருவேளை மோத போகிறாங்களா என்ற கேள்வியும் எழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதான்.
ஓ, திமுக கூட்டணியை விட்டு congress பிரிஞ்சு போய் திமுக கூட்டணி எதிர்த்து போட்டியிடும் மோதுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இந்த கேள்வியில் வந்து அதுவும் தொக்கி நிற்குதா இல்லையா சந்தேகம். என்றால் யார் யார் எந்த எதிரி, இப்போ நம்மளுக்கு யார் யார் எதிரின்னு நிச்சயமாக தெரியும், யார் யார் எதிர்க்க நிற்கிறாங்க அப்படின்னு.
இல்லை, உங்களுக்கு அந்த சந்தேகம் வரலாம், தப்பு இல்லை.
ஆனால் அவங்க ஒன்றா சேர்ந்து நிற்கிறாங்களா தனித்தனியாக நிற்கிறாங்கன்னா தெரியாது. ஆனால் இந்த ஒரு கேள்வி எழுது அப்படின்னா யார் யார் மோத போகிறதுனா அப்போ எதிர்பார்க்காதவர்களும் எதிர்பார்க்கலாமா, அந்த ஒரு சந்தேகமும் இதுக்குள்ளே இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய இருக்குது.
ஓகே,
ஏன்னா அரசியலில் எதுவும் நிரந்தரம் கிடையாது, எதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது.
ஸோ நீங்கள் டிடிவி தினகரன் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை வேற வார்த்தையில சொல்றீங்க. டிடிவி தினகரன் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, 2026 தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத வியப்பை உருவாக்கக்கூடிய ரொம்ப சர்ப்ரைஸாக ஷாக்காக இருக்கக்கூடிய கூட்டணி உருவாகும் அப்படிங்கிறார். இன்னைக்கு அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு, வரக்கூடிய தேர்தல்ன்றது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. vijay போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைவராக ஏற்றுக்கிட்டு அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு ஏற்றுக்கிட்டா அது தற்கொலைக்கு சமமாயிடும் அவருக்கு அப்படின்னு பேசுறாரு.
இல்லை நானும் அது அவரோட கருத்து மாதிரி நானும் சொல்கிறேன். அவர் என்ன கனவு கண்டுட்டு இருந்தார்னா, எப்படியும் bjp நம்மளை வெளியேற்றின பிறகு, மோடி நம்மளை வெளியேற்றின பிறகு எப்படியாவது vijay நம்மளை இல்லை ஆமாம் நம்மளை vijay முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சு, இல்லை இல்லை வார்த்தை அதுதான், அதான் அதாவது இல்லை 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 வார்த்தை அதுதான் ஐயா, வார்த்தை அதுதான்.
வெளியேற்றல, அவர் தான் வெளியேறி இருக்காரு. இல்ல இல்ல, வார்த்தை வார்த்தை எதுல இருந்து எப்படி பாருங்க, bjp வெளியேற்றினதா சொல்லல, அவர் வெளியேறேன்னு சொல்றாரு.
நீங்களா வெளியே போங்கன்னு அவங்க மறைமுகமாக வெளியேற்றினாங்க. அதுதான் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்து ஏப்ரல் 11ஆம் தேதிக்கு மேலே எவ்வளோ காலமாக பொறுத்திருந்து பார்த்து வேறு வழி இல்லாமல் வெளியே போனார். ஆக மொத்தத்தில் வெளியேற்றின மாதிரி தான் அது அர்த்தம். எல்லாருக்கும் நம்ம அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புரியும், அது என்னன்னு புரியும். அதுதான் அது அடுத்த கட்டத்துக்கு வரேன் நான். அவர் என்ன கனவு கண்டார்னா, vijay வந்து இவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து திமுகவுக்கு எதிராக ஸ்டாலினுக்கு எதிராக தினகரனை நிறுத்தி அவருக்கு கீழே பணிபுரிவார்னு ஒருவேளை எதிர்பார்த்திருக்கலாம். அது நடக்காதுன்ற எண்ணத்தில் அவர் பேசலாம்.
இல்லை, அந்த மாதிரி நீங்க அவர் நினைச்சது மாதிரி தெரியலையே. என் தலைமையில் ஒரு கூட்டணிக்கு வந்து vijay சேரட்டும்னு தினகரன் எங்கேயும் சொல்லலையே, நீங்களா கற்பனை பண்ற மாதிரி தெரியுதே.
இல்லை நினச்சிருக்கலாம், அது நினச்சிருக்கலாம். ஏன்னா இந்த விரக்தியில் பேசுகிறாருன்னா அதுதான். இன்னொன்று, நம்ம வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு மாதிரி ஃபீல்டில் வந்து ஓரளவுக்கு முன்னணியில் இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறோம். அப்போது நம்ம திமுகவுக்கோ ஸ்டாலினுக்கும் எதிராக டிடிவியை கொண்டு வந்து நிறுத்துகிறோன்னா அந்த அளவுக்கு ஸ்டாலின் வந்து பலம் இழந்தவர் கிடையாது. நம்ம வந்து ஓரளவு கணிப்போடு தான் நம்ம நிறுத்துகிறோம். அப்போ என்னன்னா கட்சியை ஒரு அமைப்பு ரீதியாக வச்சுட்டு ஏதாவது செய்கிறவங்களை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். அது விரக்தியின் வெளிப்பாடோட வெறுப்பின் வெளிப்பாடோட பேசுகிறதெல்லாம் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. அவர்களை கொண்டு வந்து நம்ம ஸ்டாலினுக்கு எதிராக நிறுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏனென்றால் அதுதான் சொல்கிறேன், இப்போ ஸ்டாலின் வந்து ஒரு ஸ்ட்ராங் கூட்டணியோடு இருக்கிறார், ஒரு கணிசமான வாக்கு வங்கி உள்ள ஒரு கூட்டணியோடு இருக்கிறார், ஆளுங்கட்சியாக இருக்கிறாரு. அப்போ அவருக்கு எதிராக நிற்கும் போது ஆர்பி உதயகுமாரே சொன்னார், ராட்சத பலத்தோட திமுக கூட்டணி இருக்கிறது. அந்த கூட்டணியை வீழ்த்தணும்னா மிகப்பெரிய உழைப்பு தேவை. உழைப்பு ஒரு பக்கம் தேவை. கூட்டணின்றது திமுகவுக்கும் அதிமுகவுமே வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். அது வந்து ஒரு பிரைம் ஃபேக்டர் நம்ம வந்து எந்த காலத்திலையும் நம்ம சொல்ல முடியாது. திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ அதுதான் ஒரு பிரைம் ஃபேக்டர் அப்படின்னு சொல்ல. ஆனால் அரசியல் ரீதியாக பேசலாம், கூட்டணியை நம்பி தான் திமுக இருக்குது, கூட்டணி நம்பி தான் அதிமுக இருக்குதுன்னு. ஆனால் ரெண்டு பேருமே ஒரு கணிசமான ஓட்டு வங்கியை தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க. அதை தொடக்கூடிய இடத்துல கூட மற்ற கட்சிகள் நெருங்கக்கூடிய இடத்துல கூட இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ ஆடட் அட்வான்டேஜ் தான். இன்னொரு பக்கம் கூட்டணி மட்டுமே வெற்றியை நிர்ணயிக்குமானா, இந்தியா கூட்டணியில் அடையாளப்படுத்தக்கூடிய கட்சிகள் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது, மாநில கட்சிகள். ஆனால் அதே வந்து நீங்கள் NDA கூட்டணியில் பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் பெரிய அளவில் அடையாளப்படுத்தக்கூடிய கட்சிகளே கிடையாது. ஆனால் மூன்றாவது முறையாக பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆல் இந்தியா லெவலில் ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அரவிந்த் கெஜ்ரிவால்லேருந்து மம்தா பானர்ஜிலேருந்து நம்ம லாலு பிரசாத்தோடைய மகன்லேருந்து நம்ம அதே மாதிரி எல்லாருமே முலாயம் சிங் யாதவ் அந்த கூட்டம் எல்லாருமே இருக்கிறாங்க. நம்ம ஸ்டாலின் ஐயா முதல் தலைமை இடத்துல இருக்கிறார், தலைமை பீடத்தில். அப்படி இருக்கும்போதும் அந்த கூட்டணி ஆல் இண்டியா லெவலில் வந்து வலுவிழந்து தான் இருக்குது. ஆல் இண்டியா லெவலில் தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்காக இருக்குது, அது ஸ்டாலின் அவர்களே திமுகவை நம்பி. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா லெவலில் பெரிய கூட்டணி வீழ்ந்து இருக்கிறதா இல்லையா, மூன்றாவது முறையாக கன்சிஸ்டண்டாக. அதனால கூட்டணின்றது ஆடட் அட்வான்டேஜ் தான் ஒழிய கூட்டணியே வந்து ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்காது. அப்படி இருக்கும்போது இப்போ vijay எதிர்பார்க்கறது என்ன,
அப்படி இருக்கும்போது வருந்து ஏன் சார் அழைக்கணும்? ஏற்கனவே ஒரு கூட்டணி உருவாயிடுச்சு admk சைடில். இப்போ அவங்க ஆஸ் ஆன் டேட் அவங்க கூட்டணி வந்து admk, bjp, தமாக, பூவை ஜெகன் கட்சி, அடுத்ததாக வேற யார் இருக்காங்கன்னு தெரியல.
இல்லை, இது இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இல்லை இது இயற்கை தான்.
பாரிவேந்தர் இருக்காரு, இந்திய ஜனநாயக கட்சி இருக்கு.
இப்போது அதிமுக
இப்ப அந்த கட்சி கூட்டணி தான் எல்லாத்தையும் முடிவு பண்றது இல்ல, மற்ற பிரச்சனைகள் இருக்கு, அந்த சொந்த கட்சியோட சொந்த வலிமை இருக்குன்னா அதை கொண்டு தேர்தலை சந்திக்கலாமே.
இல்லை இப்போ நான் என்ன
எடப்பாடி பழனிசாமி அவர்களே இன்னொரு வலிமையான கூட்டணி வேணும்னு பேசுறாரு, ஆர்பி உதயகுமார் வருந்தி அழைக்கிறாரு.
இல்லை இந்த ரெண்டு பேருமே, ஆக இந்த ரெண்டு பேருமே எப்படின்னா,
அப்போ அந்த இடத்துல அவங்க கூட்டணி போதாதுன்ற இடத்துல இருந்து தானே அதை பேசுறாங்க.
இல்லை இப்போ இந்த ரெண்டு பேருமே திமுக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கடைசி கட்டம் வரைக்கும் ஆடட் கூட்டணி வரணும் அப்படின்றத ரெண்டு பேரும் கடந்த காலங்களையும் விரும்புவாங்க. அதே மாதிரி கலைஞர் ஐயா 2006லேருந்து 2011 வரைக்கும் ஆட்சி கட்டில் இருந்தார், நிறைய விஷயங்கள் செய்தார், இலவச வண்ண தொலைக்காட்சி கொடுத்தாரு, அதே மாதிரி வந்து கலைஞர் காப்பீடு திட்டம் கொண்டு வந்தார், ரேஷனில் 1 ரூபாய்க்கு 20 கிலோ அரிசி போட்டார். எல்லாமே செய்யும் பொழுதும் மார்ச் 11ஆம் தேதி விஜயகாந்த் அறிவிக்கிறாரு, நான் முதலமைச்சர், மக்களோடு தான் என்ன கூட்டணி. 12ஆம் தேதி நிருபர்கள் கேட்கும்போது கலைஞர் சொல்றாரு, இல்லை இன்னும் காலம் இருக்கிறது, பழம் நழுவி பாலில் விடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்தார். காரணம் என்னன்னா, கூட்டணிக்குள்ள எவ்வளவு ஸ்திரப்படுத்த முடியுமோ ஸ்திரப்படுத்தலாம், அதுக்காக அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றது கிடையாது. அது போல தான் கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து அது ஒரு வீரியம் பெற்றிருக்கிறது. அதற்கு முன்னாடியே வந்து அதிமுகவும் வந்து தவெக வந்தால் நல்லா இருக்கும்னு விரும்பினாங்க, bjp யும் தவெக வந்தால் நல்லா இருக்கும்னு விரும்பினாங்க, யதார்த்தம் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெகவுக்கே ஒரு நெருக்கடி. என்ன நெருக்கடினா, ஏதாவது ஒரு முடிவு நம்ம எடுக்கணும் அப்படின்ற ஒரு நெருக்கடி அவங்களுக்கு வந்து அந்த இக்கட்டுக்கு அப்புறம், அந்த இழப்புக்கு அப்புறம், அந்த சோகத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துல நிற்கிறாங்க அவங்க. அப்போ அவங்க முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு கை கொடுக்க முடியுமான்னு கேட்கறது வந்து, ஏன்னா ஓட்டை ஒருமுகப்படுத்துறதுக்காக, பிரியக்கூடாது அப்படின்றதுக்காக ஓட்டை ஒருமுகப்படுத்துறதுக்காக.
சார், யார் பெரிய கட்சி, அது அதிமுக பெரிய கட்சியா தவெக பெரிய கட்சியா அப்படின்றதுல தவெகவை கேட்டால் தவெக பெரிய கட்சின்னு சொல்லுவாங்க, அதிமுக கேட்டால் அதிமுக பெரிய கட்சின்னு சொல்லுவாங்க. தவெக இந்த நிமிஷம் வரையிலும் கூட்டணிக்கு எங்க தலைமையில கூட்டணிக்கு வாங்கன்னு தான் இது வரையிலும் அஃபிஷியலாக கூப்பிட்டுருக்காங்க.
ஆமாம், அதான்
இதுவரையிலும் இன்னொரு தலைமைக்கு ஏற்று கூட்டணிக்கு அவங்க போறதா எங்கேயும் சொல்லலை. இந்த சூழல்ல எந்த அடிப்படையில் நெருங்கி வருவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை அரசியல்
நம்ம தொடர்ந்து பேசலாம்.
இல்லை.
இன்னும் ரெண்டு விருந்தினர்களுடைய கருத்தை கேட்டு.
ஒரே ஒரு விஷயம் சொல்லி, ஒரே ஒரு விஷயம் குணசேகரன் சார், ஒன்னே ஒன்று, அரசியல் இலக்கணமே என்ன தெரியுமா? என்றைக்கும் எந்த ஜென்மத்திலும் யாரோடும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்து கூட்டணி வைக்கிற வரைக்கும் சொல்லணும் இந்த வார்த்தையை. அதுதான் அரசியல் இலக்கணம்.
அப்படி கிடையாது. congress என்னைக்கும் bjp யோட கூட்டு வைக்காது, கம்யூனிஸ்டுகள் என்னைக்கும் bjp யோட கூட்டு வைக்க மாட்டாங்க.
இல்லை ஐயா,
ஒரு நாளும் கூட்டணி இல்லை அப்படின்னா அதெல்லாம் மாற்றி எழுதாத விதி தான்.
ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது ஒரு இல்லை நீங்கள் 40 வருஷத்துக்கு முன்னாடி கம்யூனிஸ்டும் congress உம் கூட்டணி வச்சிருப்பாங்களா?
அது வந்து கல்லில் எழுதின எழுத்து தான், எல்லாருக்கும் அது பொருந்தாது.
இன்னைக்கு கல்லறையில் இருக்கிற கல்யாண சுந்தரம் போன்ற கம்யூனிஸ்ட் தலைவர்களை எழுப்பி கேட்டு பார்த்தா என்ன ஆகும்? மறுபடியும் மயக்கடிச்சு விழுந்துருவாங்க. ஏன்னா அப்படி பிரைம் ஃபேக்டர் ரெண்டு பேரும் அப்படி அப்படி எதிர்கட்சிகள். அதனால காலம்தான் தீர்மானிக்கிறது.
சார், நீங்க வந்து சுதந்திர காலத்துக்கு போறீங்க. 47ல தேர்தல்லாம் முடிஞ்சு முதல் சட்டமன்றம் வரும்போது ஒருங்கிணைஞ்ச இதுக்கு வந்து congress ஆளுங்கட்சியா இருந்தா எதிர்கட்சியாக கம்யூனிஸ்ட் தான் இருந்தாங்க. அந்த காலம் வேற.
அதை தான் சொல்றேன், அதுதான் சொல்றேன், அதைத்தான் சொல்ல வரேன்.
இன்னைக்கு எந்த கூட்டணி என்ன லைன்ல போறாங்க, என்ன கொள்கையை முன்வைக்கிறாங்க, எந்த பிரச்சனை மேலெழுந்து வருது, எந்த பிரச்சனையின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க, நிகழ்கால நடப்பு அரசியல் யதார்த்தம் என்ன, இந்த அம்சத்தின் அடிப்படையில் தான் ஒரு கூட்டணி உருவாகும்.
காலம் இது ஐயா, கடந்த காலத்தில் திமுகவும்
நாம தொடர்ந்து உரையாடலாம் சார்.
bjp யும் கூட்டணியில் இருக்காதுன்னு நினைப்போமா?
திரு ரவீந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.